ஆமா.
மீது அவ்வளவு ஆசையா?
ஐயோ இதாங்க.
சாபாஸ், போடுங்க. மேல போடுங்க. ஆ, கொடுங்க. ஆ, போடுங்க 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 போடுங்க. இப்பதாங்க மனசு நிம்மதியா இருக்குது. இப்பதாங்க மனசு நிம்மதியா இருக்குது.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்த்து விட்டதா?
தண்ணிதான் தீர்ந்து விட்டது.
இதற்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
யாரு?
என் அண்ணனுக்காக வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
உன் அண்ணன் காத்து கொண்டிருப்பார்.
ஆமாம், நான் சென்று வருகிறேன்.
சரி. ஏய் அண்ணன், வாங்க.
ஆ ஆஹா ஆ
நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தில் நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து என் தாகத்தையே தீர்த்து விட்டேன்.
அதற்கு
நீங்களே வரவில்லை என்றால் சிறிது நேரத்துக்குள்ள என் உயிரே பிரிந்திருக்கும்.
அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆ
ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்திங்க.
எக்ஸலண்ட் சுகந்தி, அழகான பையன் சுகந்தி. தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை.
ஐயா போதருத்துங்க. நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரம் ஒரு குப்பை மேடு வீடு வைத்தால் கூட எட்டாது.
குப்பை மேல இருந்தாலும் இப்படி பூத்துக்குள்ள புதுமல சென்றாங்க காட்சியளிக்கிறையே சுகந்தி.
அதற்கு ஆ அப்படியா?
இந்த உலகத்தில் எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படி பேரழகு படைத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
கிடையாது கிடையாதுங்களா?
எனக்கு கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தமிடு.
முடியாது, ஒரே பதில் முடியாது.
அழகான உருவா, அதற்கேற்ற பருவம், அண்ணன் நடை, சின்ன எடை, வாழை மரம் போன்ற துணை.
ஆஹா ஆஹா ஆ
வணங்க. இனிமுறை கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லையா?
ஒரு வாரம் விடுமுறை உனக்கு.
நீ வாரி
போ, வராத போ.
மாமா,
என்னடி
டேய் உள்ள போட, உண்மையா இருக்குது போடா உள்ள.
உள்ள போடா. என்ன கூப்பிடலையா?
மாமா
டேய் என்னம்மா?
போடான்ற, டேய் போடா. மாமா மாமா
டேய் அப்புக்குட்டி என்ன பண்ண?
ஓ நான் ஒண்ணு பண்ணலையே.
நீ பண்றதுக்கு தான் ஏற்பாடு பண்ணுங்கிறியே.
ஏய் போடா
வெட்டிக்கார மாமா பாரு, எவ்வளோ பையன் பாரு.
போடா, பார்க்க மாட்டேன், போடா போடா, பார்க்க மாட்டேன், போடா, பார்க்க மாட்டேன்.
அவர் மருந்தக்கார மாமா பாரு, அவர் பொட்ட மாமா பாரு.
டேய் யாரையாமா
அவன் போயிட்டே பாருங்க, போறேன் பாருங்க.
போயிட்டனா?
இது மாதிரி எத்தனை பேரை மறைச்சிட்டு இல்லைன்னு
என்ன போனா
நடு இப்படி நாலு காலுக்கு நடு.
உனக்கு? ஆமா, உனக்கு எத்தனை காலு?
எனக்கு ரெண்டு தான் கேது.
ரெண்டு தானே?
ஆனா கடவுள் நாலு காலம் படைச்சிருக்கான்.
நாலு கண்.
ஏய், முக்காடு போட்டு போதே பார்த்தேன் நான் என்னன்னு.
டேய் உள்ள போட, போடா நீ போட.
ஏய் உள்ள போடா. ஏய் என்னடி
உன்னையாரு கூப்பிடுது மாமா, உள்ள போ.
என்ன இல்லையா?
இல்லடா போட. மாமா I love you மாமா.
அம்மா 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 அம்மா
ஏ தகுல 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 ஏ தகுல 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 தகுல. அட ஐடி
செங்கல்
ஐடி ஏற்ற மாட்டது கீழே போயிட்டு
செங்கலாம் போட்டுக்கோ.
மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஆமா மாமா.
அளவு கடந்த பாசம்.
எப்படி
பாடு வழியா நின்னுங்கிறான்.
வேலை உனக்கு என்னடா வேலை
என்னடா என்ன
கேளு.
என்னடா வேலை உனக்கு?
போயிடு.
நான் போயிருந்தேன்ப்பா.
வாரி வச்சிரும்.
அன்பு பாருங்க, இது அடடடா அழகா இது. கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் தவம் இருக்க முனிவர்கள் கூட உனது அழகை பார்த்த பிறகு துறவரத்தை வெறுத்து இல்லறத்தை நாடுவார்கள். உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும்
யாரு மாமா இவன்?
மச்சான்
ஐயோ அழுவாது மாமா. யாரு மாமா அவன்?
ரொம்ப சதா
கூட அவுட்டு பண்ற. என்ன பண்ணலாம்?
கோலாட்டு
ஆமான்னு மூஞ்ச பார்த்தாலே மூணு அன்பே
போயிடா
அலறி போடுவேன், செத்து போடுவேன், ஜுரம் எடுத்துக்கோ,
ஜுரம் வந்துடும்.
போய் வரலப்பா.
எய்ட்ஸ் வந்துடும், போயிடு. என்னோட முடிச்சிட்டோம். ஏன் நல்லா நீங்களா இருக்கிறீங்க? என்னோட முடிச்சு எய்ட்ஸ் வந்து போற போங்க.
மாமா போதும் மாமா சொன்னதெல்லாம்.
உங்களால போனா எய்ட்ஸ் வரது போறோம்.
ஏய் யாரு
நீ பயப்படாத, நாங்கிறேன்.
யார் பசங்க எயிட்ஸ் வருதுன்னு?
ஓ என்ன நான் அடிக்கணும்னு பார்த்து நீ அடிக்கிற. அடடா, உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு.
ஆஹா
சொல்றா சொல்றா சொல்றா.
ஆந்திராவுல லாரி ஓட்டிட்டான் வேலைக்கார பையன். மீச பெருசாக்குதுன்னு வெளில வேத்த கொடுத்தா கா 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 கா. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு.
ஆ
உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் மூத்தை அதை விட அழகு.
ஐயோ.
வா சைலா, அண்ணனை விட்டு அழகை பிரிந்தாலும் பிரியலாம், உன்னை விட்டு பிரிய மனமே கிடையாது. அத்தை மக உன்னை நினைச்சேன்.
யா, ஓ, ஆ.